வணக்கம். எங்கள் தெருவில் மூணு இடத்துல தானாக வளர்ந்த செடி கொடிங்க இருக்காங்க. அதில் ஒரு கூட்டாளி செடியும் இருக்காங்க. இதில் ஒன்று இந்த செடி வருஷம் வருஷம் இதே இடத்துல வளர்ந்து கிடக்கும். இல்லை காய்களும் நிறைய காய்க்கும். இது பூசணிக்காய். யாருமே பறிக்க மாட்டாங்க. தானாக வளர்ந்து கிடக்கிற பூசணிக்காயை திருட்டுத்தனமாக பறிக்கக்கூடாதான் அப்படின்னு சொல்லி யாருமே பறிக்கவே மாட்டாங்க. அது காய்ச்சி அப்படியே கிடக்கும். வருஷம் வருஷம் இந்த இடத்துல காய்ச்சி கிடக்கும். இதுக்கு தண்ணி அப்படின்லாம் ஸ்பெஷலாக யாரும் கொடுக்கறதில்ல. இதுக்கு உரம்னு பார்த்தா நல்லா பிரைட் சன்லைட் இந்த இடத்துல அடிக்கும். குப்பைன்னு பார்த்தா ரொம்ப கூட இல்லை. ஒரே பூண்டு செடி தான் இந்த இடம் ஃபுல்லாக வளர்ந்து கிடக்குது. ரெண்டு காய் கூட வச்சிருக்கு. அவ்வளோ ஹெல்த்தியாக இருக்குது செடி. ரெண்டாவது இந்த இடத்துல ஒரு அவுரி செடி இருக்குது. எங்கள் தெருவில் கா நிறைய அவுரி மாதிரியான செடிகள் இருக்குது. ஆனால் இது மட்டும்தான் அவுரி செடி. இந்த இடத்துல இதுக்கு தண்ணி கிடைக்கிறதுக்கு ஒரு சோர்ஸும் கிடையாது. ஃபுல்லாகவே கல்லாக தூக்கி போட்டு வச்சுருந்தாங்க இது மேலே. இது பக்கத்தில் காட்டாமணக்கு செடி இருக்குது. இதுதான் அதோட கூட்டாளி செடி. இந்த காட்டாமணக்கு செடியோட ஸ்பெஷல் என்னன்னா, பூமிக்கு அடியில் போகிற தண்ணியை வேர்னால உறிஞ்சி தனக்கு எடுத்துக்கிட்டு பக்கத்தில் உள்ள செடிக்கும் கொடுப்பாங்க. அதில் தான் இந்த அவுரி செடிக்கும் கொடுக்குறாங்கன்னு நினைக்கிறேன். இது அவுரி செடியான்னு நான் செக் பண்ணி கூட பார்த்துட்டு ரெண்டாக கட் பண்ணும்போது சரிசமமாக பிரிஞ்சுது. மூணாவது பரங்கி செடி. இது எங்கள் வீட்டில் இருக்குது. இது சீசன் முடிஞ்சதுக்கப்புறம் தானாகவே அந்த இடத்துல முளைச்சிது. படர்ந்து கா படர்ந்து செடி ஃபுல்லாக அந்த இடத்துல உள்ள நாட்டு பருத்தியை ஃபுல்லாக மடக்கி போட்டுருச்சு. இருந்தாலும் விட்டுட்டோம். சீக்கிரமாகவே காய்ச்சிட்டாங்க. ஹெல்த்தியாக ஒரு காய்.